அனைவருக்கும் வணக்கம். போன வீடியோவில் நம்ம கிரக கதிர் இயக்கம் அப்படின்னா என்ன, அதற்குண்டான அடிப்படையான விஷயங்களை பார்த்துருந்தோம். இப்போ அதில் இரண்டாவது பகுதியாக ஒரு உதாரண ஜாதகத்தை வச்சு அதை எப்படி போடணும் அப்படிங்கிற விஷயத்தை பற்றி இந்த காணொலியில் பார்க்குறோம். அதே போல் போன வீடியோவில் நட்பு, சமம், பகை, ஆட்சி, உச்சம் இதெல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதே போல் இந்த அதிநட்பு அதிபகை அப்படின்னா என்ன அப்படிங்கிறத முதல்ல நம்ம தெளிவு பண்ணிக்கலாம். இதில் நைசர்கிக பலம் அப்படின்னு சொல்லக்கூடியதான் நம்ம நட்பு, சமம், பகை. அதே போல் நைசர்கிக பலமும் தற்காலிக பலமும் சேர்ந்தது தான் இந்த விஷயம். அப்போதான் உங்களுக்கு அதிநட்பு அதிபகை அப்படிங்கிற விஷயம் வரும். அதை எதன் அடிப்படையில் பண்ணுறோம் அப்படிங்கிறத முதல்ல பார்ப்போம். ஒரு கிரகம் நிற்கக்கூடிய இடத்திலிருந்து அந்த ராசி அதிபதி 2, 3, 4, 10, 11, 12 இந்த ஸ்தானங்களில் இருந்தால் தற்கால நட்பு. அதே தற்கால பகை அப்படின்னா 1, 5, 6, 7, 8, 9 இந்த ஸ்தானங்கள் இருந்தால் தற்கால பகை அப்படின்னு சொல்றோம். இப்போ இந்த உதாரண ஜாதகத்தை பார்ப்போம். உதாரண ஜாதகம் 23/6/1996, 12:46 மதியம், பிறந்த ஊர் தாராபுரம். இப்போ இதுதான் ஜாதக அமைப்பு. இப்போ நம்ம இதை தற்காலிக நட்பு பகை எப்படி பார்க்கறது அப்படிங்கிற விஷயத்த பார்க்குறோம். முதலாவதாக நைசர்கிக பலம் இதெல்லாம். இப்போ சூரியன் புதனுடைய ராசியில் இருக்கு, மிதுனத்தில் சமம். அடுத்து சூரியனுக்கு புதன் எங்க இருக்குன்னு பார்க்கணும். சூரியனுக்கு இந்த ராசி அதிபதியான புதன் எங்க இருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். 12ஆம் இடத்துல இருக்கு. 12ல இருந்தால் தற்கால நட்பு அப்படின்னா இங்கே நைசர்கிக பலத்துல சமம். இரண்டாவதாக வரக்கூடிய தற்காலிக பலத்தில் நட்பு. அடுத்ததாக சந்திரன், சிம்மத்தில் சந்திரன் அப்படிங்கிறது நட்பு. அதே போல சந்திரனுக்கு சூரியன் எங்க இருக்கார் அப்படின்னா 11ல இருக்கார் அப்படிங்கும்போது நட்பு. அதே போலதான் இது எல்லாத்தையும் நம்ம பார்க்கணும். அடுத்தது செவ்வாய் அப்படின்னு பார்த்தா ரிஷபத்தில் சமம், செவ்வாயும் சுக்கிரனும் சேர்ந்து இருக்காங்க. 1 1ல இருந்தால் பகை அப்படின்னு பார்த்துருக்கோம். இது பகை. அடுத்ததாக புதன் ரிஷபத்தில் நட்பு. அதே போல ரிஷபத்தில் சுக்கிரனோடு சேர்ந்து இருக்கு. 1ல இருந்தால் பகை. அடுத்து குருவும் சுக்கிரனும் ஆட்சி, அதை நம்ம அப்படியே ஆட்சின்னு எடுத்துக்கிறோம். ஆட்சி மூலத்திரிகோணம் அப்படின்னு வரும்போது நம்ம அந்த பாகையை பார்த்து எடுக்கணும். இங்க ரெண்டுமே ஆட்சி அப்படிங்கிறத எடுத்துக்கிறோம். சனி மீனத்தில் சமம், குரு சனிக்கு 10ஆம் இடத்தில் குரு, 10ல இருந்தால் நட்பு, இங்க நட்பு. அதே போல இதனுடைய கூட்டாகத்தான் வரும். சமமும் நட்பும் சேர்ந்தால் நட்பு, நட்பும் நட்பும் சேர்ந்தால் அதிநட்பு, சமமும் பகையும் சேர்ந்தால் பகை, நட்பும் பகையும் சேர்ந்தால் சமம். ஆட்சி அப்படிங்கிறது இங்கே ஆட்சி அப்படியே எடுத்துக்கிறோம். சமமும் நட்பும் சேர்ந்தால் நட்பு. இதுதான் தற்காலிக பல பார்க்கக்கூடிய விஷயம். இப்போ இதை வச்சுக்கிட்டு தான் நம்ம அடுத்த கணிதத்துக்குள்ள போக முடியும். அதே போன வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஃபார்முலா சொல்லியிருப்போம்.
உச்சமாக இருந்தால் என்ன ஃபார்முலா, அதிநட்புக்கு என்ன ஃபார்முலா அப்படிங்கிற விஷயங்கள் அதை சொல்லியிருப்போம். அதே போல் இங்கே உங்களுக்கு எடுத்து காமிச்சிருக்கேன். இப்போ சூரியன் வந்து நட்புல இருக்கு. நட்பில் இருக்கும்போது 6/5, சூரியன் வந்து அதிநட்புல இருக்கு 4/3 இப்படிங்கிற ஃபார்முலாவை யூஸ் பண்ணி தான் அடுத்தடுத்து போட போகிறோம். அதுக்கு இந்த அதிநட்பு, நட்பு, ஆட்சி, உச்சம், சமம், பகைங்கிறது தேவை. இப்போ அடுத்து அப்படியே ஒவ்வொன்றா கணிதங்களை போடுவோம். இப்போ அடுத்து இந்த சூரியனுக்கு உண்டான கணிதத்தை பார்க்குறோம். அந்த ஃபார்முலா அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருக்கோம் ஏற்கனவே. இப்போ பார்த்தீங்கன்னா சூரியனை முதல்ல எடுத்திருக்கோம். சூரியன் என்ற பாகை 68 பாகை 17 கலை. இந்த 17 கலை அப்படின்னு வச்சுட்டு நம்ம கணக்கு போடுறது அப்படிங்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதனால தசமத்திற்கு நம்ம மாற்றுறோம். இந்த 17 கலை அப்படிங்கிறத பாயிண்ட்டுக்காக மாற்றுறோம். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே 17 × 100 / 60 இதை போட்டிங்கன்னா அது புள்ளிக்கு மாறும். தசமத்துல இருந்தால் நம்ம கால்குலேட்டர்ல போடுறது கொஞ்சம் சுலபமாக இருக்கும். அதுக்காக அதை மாற்றிருக்கோம். 68 பாகை 17 கலை அப்படிங்கிறது இங்கே 68.28 பாகை ஆகிரும். இப்போ சூரியனுடைய பாகை 68.28. இப்போ அதே சொல்லியிருந்தோம், நீசத்தை கழிக்கணும். சூரியன் நின்ற பாகையிலிருந்து நீச பாகையை கழிக்கணும். இப்போ இங்கே இடத்துல கழிக்க முடியாது. அதனால என்ன பண்ணணும்னா இங்கே 360 ஆட் பண்ணி 360 பாகையை கூட்டி அதுக்கப்புறம் இந்த பாகையை கழிக்கணும். கழிக்கும் போது உங்களுக்கு 238.28 பாகை அப்படின்னு வருது. ஒரு இடத்துல அதுக்கு கண்டிப்பாக ஞாபகம் வச்சுக்கேன். இங்கே இந்த இடத்துல வரக்கூடிய பாகை அப்படிங்கிறது எப்பவுமே 180க்கு மேல இருக்கக்கூடாது. இங்கே வரக்கூடிய விடை 180 பாகைக்கு மேல் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது விதி. அது என்ன பண்ணணும் அப்படின்னா 180க்கு மேல இருக்கும்போது 360ல இருந்து கழிக்கணும். 360 பாகையிலிருந்து வந்திருக்கக்கூடிய விடையை கழிச்சு வராதான் நம்ம எடுத்துக்கணும். இப்படி 360ல இருந்து கழிக்கும் போது இங்க 121.72 பாகை அப்படிங்கிறது வரும். அதை வந்து 10/6. இந்த 10 எங்கிருந்து வந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம ஒவ்வொரு கிரகத்திற்கும் கதிர்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்போம். போன வீடியோவை தெளிவாக பார்த்துருந்தீங்க அப்படின்னா புரியும், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சூரியனுடைய கதிர் அப்படிங்கிறது 10 வகுத்தல் 6. இந்த 6 அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் கான்ஸ்டன்டாக வரும். இது ஒரு ஃபார்முலா தான். இந்த கதிர் மட்டும் மாறும், டிவைட் பை 6 அப்படிங்கிறது அப்படியே தான் இருக்கும். இப்போ இதான் உங்களுக்கு 121.72 பெருக்கல் 10 வகுத்தல் 6 அப்படின்னு போடும்போது 202.87 பாகைன்னு வரும். இப்போ இதுக்கு அடுத்தது தான் நம்ம இந்த ஃபார்முலாவுக்கு வரணும். இங்கே நட்பாக இருக்கிறதுனால நம்ம 6/5 202.87 பெருக்கல் 6 வகுத்தல் 5 அப்படி போடும்போது 243.45 பாகை அப்படிங்கிறது வரும். இது என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அடுத்ததாக அது எத்தனை ராசி தள்ளி எத்தனை பாகையில் இருக்கு, அந்த பாகை தான் ஒரு ராசிக்குள்ள இருக்கிற பாகை தான் நமக்கு தேவை. அப்படிங்கும்போது இந்த 240 அப்படிங்கிறது 8 ராசி தள்ளி 3 பாகை புள்ளி 26 கலையில இருக்கு. இதை ரவுண்ட் ஆஃப் பண்ணி நம்ம 3 அப்படின்னு எடுத்துக்கிறோம். இப்போ இந்த கிரக கதிர் இயக்கத்துல சூரியனுக்கு 3 அப்படிங்கிறதான் விடை. இந்த 3 அப்படியே வச்சுக்கணும். சூரியனுக்கு இந்த கிரக கதிரின் அப்படிங்கிறது 3. இதே போல 9 அடுத்தடுத்த ஒவ்வொரு கிரகத்திற்கும் போடுவோம். இப்போ இந்த 3 அப்படிங்கிறத முக்கியம். இப்போ எப்படி போட்டிருக்கேன் அப்படிங்கிறத இப்போ அடுத்த மறுபடியும் ஒரு கணிதம் போடுவோம். திரும்ப எதுவும் சந்தேகம் இருந்தால் நீங்கள் அதை ரிப்பீட்டாக பாருங்கள். போட போட அப்படியே நீங்களும் கூட போட்டுட்டு வாங்க, நோட் பண்ணி வைங்க. அடுத்ததை பார்ப்போம். அடுத்ததாக சந்திரனுக்கு போடுவோம். அது புரியாத மாதிரி இருக்கும், கொஞ்சம் அப்படியே மெதுவாக கேளுங்க, இல்லை பாஸ் பண்ணி வச்சுட்டு நோட் பண்ணி பாருங்க, இல்லை ரிப்பீட்டடாக மறுபடியும் போட்டு கேளுங்க, குழப்பிக்க வேண்டாம். இப்போ அதே போல் சந்திரனுக்கு மறுபடியும் ஒரு கணிதம் போடலாம். சந்திரன் வந்து 147 பாகை 49 கலை. இந்த கலையை நம்ம வந்து தசமத்திற்கு மாற்றிக்கிறோம். இங்கே 49 × 100 வகுத்தல் 60 அப்படின்னு போட்டால் 82. இப்போ இங்கே என்ன எடுத்துக்கிறோம் அப்படின்னா 147.82 பாகை அப்படின்னு எடுத்துக்கிறோம். இதுல இருந்து நீசப்பாகையை கழிக்கணும். நீசப்பாகை அப்படிங்கிறது சந்திரனுக்கு 213 பாகை. இப்போ இது கழிக்க முடியாது, அதனால 360 ஆட் பண்ணி கழிச்சுக்கணும். கழித்து வரக்கூடிய விடை 294.82 அப்படிங்கிறது வருது. ஏன் போன சூரியனுக்கு போடும்போது சொல்லியிருந்தேன், இங்கே வந்து எப்பவுமே 180க்கு மேல் வரக்கூடாது அப்படின்னு. இதை என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா 360லேருந்து இந்த 294.82 கழிக்கணும். அப்படி கழிக்கும்போது 65.18 அப்படிங்கிறது வருது. இப்போ இது வந்து அடுத்ததாக அந்த கதிர், சந்திரனுடைய கதிர் 9, 9 வகுத்தல் 6. இந்த 6 அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் கான்ஸ்டன்ட்டு. இங்கே வந்து நம்ம என்ன கிரகத்திற்கு போடுறோமோ அதனுடைய கதிர் எடுத்துக்கணும். 9 வகுத்தல் 6 இதை போடும்போது 97.77 அப்படிங்கிறது வருது. இந்த 97.77 நட்புல இருக்கு. சந்திரன் வந்து அதிநட்பு முன்னாடி பார்த்துருந்தோம். அதிநட்பா இருக்கும்போது 4/3 பெருக்கணும். பெருக்கி வரும்போது 130.36 டிகிரி வருது. இப்போ இதை வந்து ராசி தள்ளி பாகையை மட்டும் எடுத்துக்கணும். 4 ராசி தள்ளி 10.36 பாகையில் இருக்கு. இப்போ இந்த சந்திரனுடைய கதிரியக்கம் அப்படிங்கிறது 10. சந்திரனுடைய கதிரியக்கம் 10. இதே போல ஒவ்வொரு கிரகத்திற்கும் போடணும். இன்னும் ஒரு கணிதம் மட்டும் நான் போட்டு காமிக்கிறேன். அதே போல் நீங்கள் அடுத்தடுத்து ப்ராக்டிஸ். இப்போ அடுத்து புதனுக்கு அதே போல் ஒரு கணிதம் போடுவோம். புதன் என்ற பாகை 49 பாகை 24 கலை. அதை வந்து தசமத்திற்கு மாற்றும் போது 49.40 பாகை. புதனுடைய நீசப்பாகை 345 டிகிரி. இதை கழிக்கிறோம். கழிக்கும் போது 64.40 அப்படிங்கிறது வருது. இப்போ போன சூரியனுக்கும் சந்திரனுக்கும் போடும்போது இங்கே 180க்கு மேலே வரக்கூடாது அப்படிங்கிறத சொல்லியிருந்தேன். இப்போ 180க்கு மேலே வந்திருந்தால் 360லேருந்து வந்த விடையை கழிக்கணும். இப்போ இங்கே நமக்கு 360 அப்படிங்கிறது வரல, 180க்கு மேலே வரல, அதனால 360 கழிக்க வேண்டியதில்லை.
இப்போ 64.40 அப்படிங்கிறத அப்படியே எடுத்துக்கிறோம். அடுத்ததாக புதனுடைய கதிர் எண் 5, 5 வகுத்தல் 6 அப்படிங்கிறத போடணும். போடும்போது 53.66. இப்போ புதன் இங்கே என்ன நிலையில இருக்கு அப்படின்னா சமத்துல இருக்கு. சமமா இருக்கும்போது வந்த விடையை அப்படியே எடுத்துக்கணும். 53.66 அப்படிங்கிறத அப்படியே எடுத்துக்கணும். இப்போ இதை ராசியா பிரிக்கும் போது ஒரு ராசி தள்ளி 23.66 இருக்கு. இப்போ புதனுடைய கதிரியக்க எண் இதை ரவுண்ட் ஆஃப் பண்ணி 24 அப்படிங்கிறத எடுத்துக்கிறோம். இப்படிதான் எல்லா கிரகத்திற்கும் போடணும். இதை எல்லாத்துக்கும் போட்டோம் அப்படின்னா ரொம்ப லென்த்தியாக போகும் அப்படிங்கிற காரணத்தினால ஒரு 3 கணிதம் அப்படிங்கிறத போட்டிருக்கோம். இதே போல் 7 கிரகங்களுக்கும் நீங்கள் போடணும். அதனுடைய விடை மட்டும் அடுத்ததாக உங்களுக்கு காமிக்கிறேன். காமிச்சு இது எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். இப்போ எல்லாத்தையும் கணிதம் செஞ்சு அதனுடைய மொத்தத்தை உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இதே போல் மற்ற விட்டு போன கிரகங்களுக்கும் நீங்கள் உட்காந்து போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். சூரியனுக்கு கதிர் இயக்கம் அப்படிங்கிறது 3, சந்திரனுக்கு 10, செவ்வாய்க்கு 1, புதனுக்கு 24, குருவுக்கு 26, சுக்கிரனுக்கு 14, சனிக்கு 7. இதனுடைய மொத்தம் அப்படிங்கிறது 85 வருகிறது. இப்போ 85 அப்படிங்கிறத 7 கிரகங்களுக்கு சமமாக பிரிக்கணும். இப்போ 7 கிரகம் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அந்த 7க்கும் சமமாக பிரித்தா 12 புள்ளி வரும். நம்ம 12 அப்படின்னு எழுதுகிறோம். 12க்கு மேலே இருக்கக்கூடிய கிரகங்கள் நன்மலை செய்யும். அதனுடைய தசாபுக்தி அந்தர காலம் அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும். இப்போ இந்த ஜாதகருக்கு பார்த்தீங்க அப்படின்னா ராகு தசை குரு புக்தி முடிஞ்சு இப்போ சனி புக்தி ஆரம்பிச்சிருக்கு. இப்போ ராகு தசை குரு புக்தியில் என்ன மாதிரியான பலன்கள் இருக்கும் அப்படின்னா எல்லாமே ஒரு ஒரு மிராக்கிள் மாதிரியான விஷயங்கள் பல. இந்த மாதிரி நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் இந்த ராகு தசை குரு புக்தியில நடந்திருக்கு. இப்போ ஏன் அப்படின்னு பார்க்கும்போது அதனுடைய கதிர் இயக்கம் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் கிளாஸாக இங்கே முதலாவதாக இருக்கு. இப்போ இந்த குரு காரகமும் புதனுடைய காரகமும் சுக்கிரனுடைய காரகமும் ஜாதகருக்கு மிகச்சிறப்பாக இருக்கு. அதுலேயும் குறிப்பாக புதன் குரு அப்படிங்கிற காரகம் ஜாதகருக்கு சிறப்பாக இருக்கு. அதனுடைய ஆதிபத்திய பலன்களையும் எடுத்துக்கணும். குரு புதன் பார்த்தீங்கன்னா லக்னம் கன்னி 4 கேந்திரத்துக்கு அதிபதியான குருவும் புதனும் கிரக கதிர் இயக்கத்துல மிகச்சிறப்பாக இருக்காங்க. அப்படிங்கும்போது ஒரு மிக சிறப்பான ஒரு ஜாதக அமைப்பு. அதே போல இந்த கதிர் இயக்க எண்களும் அதற்கு தகுந்தாற் போல மிகச்சிறப்பாக அமைந்திருக்கிறது. இது ஏவரேஜுக்கு தாண்டினாலே சிறப்பு அப்படிங்கிறத சொல்லலாம். இதுல மிக குறைவா இருக்கக்கூடியது செவ்வாய். செவ்வாயினுடைய ஆதிபத்தியங்கள் ஜாதகருக்கு குறைவாக இருக்கும். அதாவது 3ஆம் இடமும் 8ஆம் இடமும் இதனுடைய பலன் அப்படிங்கிறது மிக குறைவாகத்தான் எதிர்பார்க்க முடியும். அதுல சிறப்பாக இருக்க முடியாது அப்படிங்கிறத இந்த கணிதம் சொல்லுது. இதுல மேலும் பலன் பார்க்கிற விஷயங்கள் அப்படிங்கிறது இன்னும் நிறைய இருக்கு. அதை வந்து நம்ம அடுத்த காணொலியில பார்ப்போம். இந்த கணிதத்தை நீங்க போட்டு பாருங்க. புரியல அப்படின்னா திரும்ப ஒருக்கா கேளுங்க, நோட் பண்ணி வைங்க. பார்க்க பார்க்க நீங்க அப்படியே போட்டீங்க அப்படின்னா தான் புரியும். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, மகிழ்ச்சி, நற்பவி. இறையருளால் எல்லாம் நிறைவாகட்டும்.